மஞ்சும்மல் பாய்ஸ் இந்த படம் உலகம் முழுவதும் ரூபாய் 250 கோடி வசூலித்தது. இதை ஷான் ஆண்டனி, நடிகர் சௌபின் சாஹிர், பாபு சாஹிர் இணைந்து தயாரித்திருந்தனர். இந்த படத்தில் ரூபாய் 7 கோடி முதலீடு செய்ததாகவும் லாபத்தில் 40% பங்கு தருவதாக கூறி தரவில்லை என்றும் சிராஜ் என்பவர் வழக்கு தொடுத்தார். இதன் அடிப்படையில் விசாரித்த போலீசார் தயாரிப்பாளர்கள் திட்டமிட்டு மோசடியில் ஈடுபட்டதாகவும் தயாரிப்பு செலவு ரூபாய் 18.65 கோடி என்ற நிலையில் ரூபாய் 22 கோடி என்று பொய்யாக தெரிவித்துள்ளனர் எனவும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில் கூறியிருந்தனர். இதில் கருப்பு பணம் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறைக்கு கிடைத்த தகவலை அடுத்து அவர்களும் விசாரணையை தொடங்கினர். சில நாட்களுக்கு முன் தயாரிப்பாளர்களில் ஒருவரான ஷான் ஆண்டனியிடம் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் நடிகரும் தயாரிப்பாளருமான சௌபின் சாஹிரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். பல மணி நேர விசாரணைக்கு பின் அவரை விடுவித்த அதிகாரிகள் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளனர். கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி வெளியான மலையாள திரைப்படமான மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் கேரளா தாண்டியும் சினிமா ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. கேரளாவின் மஞ்சுமல் பகுதியில் வசிக்கும் ஒரு நண்பர் குழு கொடைக்கானலில் உள்ள டெவில்ஸ் கிச்சன் எனப்படும் குணா குகைக்குள் சென்று மாட்டிக்கொண்டு அதிலிருந்து எப்படி மீண்டு வருகிறார் என்பதை நகைச்சுவை மற்றும் உணர்ச்சி பூர்வமாக சொல்லியுள்ளது மஞ்சும்மல் பாய்ஸ். இந்த படம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் சக்கை போடு போட்டு 200 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இப்போது மும்பையில் மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் அதிக காட்சிகள் திரையிடப்பட்டு வருகிறது. அதிக வசூல் செய்த மலையாள படம் என்ற சாதனையை மஞ்சும்மல் பாய்ஸ் நிகழ்த்தியுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் 50 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து சாதனை படைத்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு படத்தில் ஒரு முக்கியமான இடத்தில் இளையராஜாவின் கண்மணி அன்போடு காதலன் எழுதும் கடிதம் பாடலை பயன்படுத்தியது காரணமாக அமைந்தது. இந்நிலையில் இந்த படக்குழுவினருக்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். தன்னுடைய பாடலை அனுமதியின்றி படக்குழு பயன்படுத்தியுள்ளதாகவும் அதை உடனடியாக நீக்க வேண்டும் எனவும் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். மேலும் பாடலை பயன்படுத்தியதற்கான இழப்பீடை வழங்க வேண்டும் என அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பட தயாரிப்பாளர்கள் தன்னை ஏமாற்றிவிட்டதாக சிராஜ் என்பவர் எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அதில் இந்த படத்துக்காக நான் 7 கோடி ரூபாய் முதலீடு செய்தேன். அப்போது லாபத்தில் எனக்கு 40% தர வேண்டும் என ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் இதுவரை எனக்கான தொகை வரவில்லை என தனது மனுவில் தெரிவித்துள்ளார். இதை விசாரித்த நீதிமன்றம் மஞ்சும்மல் பாய்ஸ் பட தயாரிப்பாளர்களான ஷான் ஆண்டனி, சௌபின் ஷாஹிர், பாபு ஷாஹிர் ஆகியோர் மீது மோசடி வழக்கு பதிய உத்தரவிட்டு அவர்களின் வங்கி கணக்கை முடக்க உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் இயக்குநர் சிதம்பரத்திற்கு வாய்ப்புகள் குவிந்து வருவதாகவும் குறிப்பாக அவர் தனது அடுத்த படத்தை தமிழில் இயக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கோபுரம் பிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் இந்த படத்தில் நாயகனாக dhanush நடிக்க இருப்பதாகவும் இந்த படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தமிழ் திரையுலகின் முன்னணி தயாரிப்பு நிறுவனமான ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு இயக்குநர் சிதம்பரம் ஒரு படம் இயக்க ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் மஞ்சும்மல் பாய்ஸ் வெற்றியால் அந்த படத்தின் இயக்குனர் dhanush படத்தை இயக்கும் அளவுக்கு உச்சத்துக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது.